இருபத்தையாயிரூவாலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் உங்களை உங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக்சிடென்ட் வெஹிக்கிள் மற்றது ஃப்ளட்டட் வெஹிக்கிள் கஸ்டமர் கொடுக்குறதில்ல.
Discovery Land Rover Land Rover Discovery வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ எங்கேயுமே இல்லை, நம்மள்ட்ட மட்டும் தான் திருச்சியில் இருக்குங்க.
ஹுண்டாய் வெனியூ வெனியூல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஸோ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா டபிள்யூஆர்விங்க. டபிள்யூஆர்ல top end variant V X model பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனர், பெட்ரோல் வேரியன்ட்டு. அல்ட்ராஸ், ஆல்ட்ராஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிசெட் வேரியண்ட்டுங்க. இது வந்து ஒரு பெட்ரோல் காரு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
பலினோவில் ஜீட்டா மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனு.
நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி எக்ஸ்வி வேரியண்ட்டுங்க, டாப் எண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எர்டிகா ஜெட்டிஐ ப்ளஸ் டீசல் வண்டிங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ஒன்று தொண்ணூறு தான் ஓடி இருக்கு, proper company record.
Two thousand செவன்டீன்லேருந்து twenty த்ரீக்குள்ள உள்ள வண்டிக்கு ஒன் இயர் வாரண்ட்டி கொடுத்துருவோம். ரோட் சைடு அசிஸ்டன்ட் கொடுத்துருவோம். ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் உள்ள வெஹிக்கிளுக்கு கியர் பாக்ஸுக்கும் இன்ஜினுக்கும் வாரண்ட்டி கொடுத்துருவோம். வணக்கம், சூப்பர் கிங்ஸ் கார்ஸ் நம்ம முறை சிட்டிக்கு ஆப்போசிட்டில் இருக்கும், புதுக்கோட்டை ஹைவேல ஏர்போர்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்கு. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து முப்பது லட்ச ரூபாய்க்குள்ள வேல்யூ உள்ள வண்டி எங்கள்கிட்ட இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தையாயிரூவாலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் டவுன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களை உங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து நீங்கள் டவுன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் எல்லாம் செக் பண்ணி தான் கொடுப்போம். ஆக்சிடென்ட் வெஹிக்கிள் மற்றது ஃப்ளட்டட் வெஹிக்கிள் கஸ்டமர் கொடுக்குறதில்ல. சர்வீஸும் நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். வெஹிக்கிள் சர்வீஸு, கார் வாஷு எது எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி த்ரீக்குள்ள உள்ள வண்டிக்கு ஒன் இயர் வாரண்ட்டி கொடுத்துருவோம். ரோட் சைடு அசிஸ்டன்ட் கொடுத்துருவோம். டென் இயர்ஸ் வெஹிக்கிளுக்கு ஃபோர்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் உள்ள வெஹிக்கிளுக்கு கியர் பாக்ஸுக்கும் இன்ஜினுக்கும் வாரண்ட்டி கொடுத்துருவோம். ரோட் சைடு அசிஸ்டன்ட் அதுக்கும் வந்துருங்க. மற்றபடி மற்ற இடத்துக்கு பார்க்கக்குள்ள எங்களோட ரேட்டும் ஒரு கம்மியான ரேட்டில் தான் இருக்கும். மேக்ஸிமம் கம்பெனி சர்வீஸோடு தான் இருக்கும். நைன்ட்டி நைன் பர்சன்ட் கம்பெனி சர்வீஸோடு தான் வெஹிக்கிள் வச்சுருப்போம். கம்பெனி சர்வீஸ் இல்லாமல் வண்டி நம்ம சேல் பண்ணுறது கிடையாது. நம்ம சேல் பண்ணதுக்கப்புறம் சர்வீஸ் நாங்களே பண்ணி கொடுத்துறோம் எல்லா வெஹிக்கிளுக்கும். பிராண்ட் எல்லா பிராண்டுமே இருக்குது. டிஸ்கவரி இருக்குது, bmw, டொயோட்டாவில் எல்லா பிராண்டுமே வச்சுருக்கோம். ஹுண்டாய் எல்லா பிராண்டுமே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களோட நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், வெஹிக்கல்லாம் எப்படி வச்சுருக்கோங்கிறது தெரியும்.
ஸோ நம்ம சூப்பர் கிங்ஸ் கார்ஸில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா அல்ட்ராஸ். இது ஆல்ட்ராஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிசெட் வேரியண்ட்டுங்க. இது வந்து ஒரு பெட்ரோல் காரு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. நாலு டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டியில் டூயல் ஏர் பேக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. அடுத்த கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெனியூ. வெனியூவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ் ஆப்ஷனலுங்க.
வண்டி வந்து பெட்ரோல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் வந்து ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர், ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வென்யூ, வென்யூவில் எஸ் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஒரே ஓனர். கிலோமீட்டர் வந்து வெறும் ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு லோன் பண்ணிக்கலாங்க ஆக்சுவலாக. ஸோ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா டபிள்யூஆர்விங்க. டபிள்யூஆர்ல top end variant V X. Model பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிருங்க. சன்ரூஃப். இந்த வண்டியில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்துருங்க. நாலு டயர் ஒரு எண்பது எண்பது பர்சன்ட் டயர் இருக்குங்க. இந்த வண்டி கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுத்துக்கலாம். லோன் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு லோன் பண்ணிக்கலாங்க. வண்டி வண்டி சூப்பர் கண்டிஷனாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துருங்க. டுவல் ஏர் பேக் வந்துருங்க. வண்டி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோ. பொலேரோட டாப் எண்ட் இருக்குங்க. ஜெட்டலக்ஸ் வேரியண்ட்டு. வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வண்டி, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயர் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் வந்து ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எர்டிகா ஜெட்டிஐ ப்ளஸ் டீசல் வண்டிங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. வண்டி வந்து சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Push button start, dual air bag வந்துடும், அலாய் வீல் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாங்க. இதுவும் ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் மட்டுமே பத்து லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்குங்க. வண்டி வந்து மார்க்கெட் ரொம்ப டிமாண்டான வண்டி, வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் வண்டி கட்டாயம். பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எர்டிகா, எர்டிகாவில் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வண்டிங்க. மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு, ஃபஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து நைன்ட்டி தௌசண்ட் ரன் ஆயிருக்குங்க. வண்டி வந்து சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன் வந்து பார்த்தா ஒரு எட்டு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி எக்ஸ்வி வேரியண்ட்டுங்க. டாப் எண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஒன்று, டீசல் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் வந்து தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service. இந்த வண்டி பார்த்தா சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. ஃபேன்சி நம்பர் வந்துடும். நாலு டயர் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நிசான் டெரனோ, இது வந்து ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டுங்க. எக்ஸ்வி வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டீசல் வண்டிங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒன் லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. நாலு டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்க. இந்த வண்டி இது ரேட் ஃபிக்ஸ்டு கிடையாது, நம்ம நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம லோன் வாங்கிக்கலாம், ஒரு நாலு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம்.
இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வேகனார் விஎக்ஸ்ஐ ப்ளஸ். இது கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது கிலோமீட்டர் ஓடிக்கு, லைட் யூசேஜுங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் நம்ம கோட் பண்ணுறோம். அந்த வண்டிக்கு எயிட்டி பர்சன்ட் லோன் கிடைக்கும்.
அடுத்ததை பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பலினோவில் ஜீட்டா மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு ஓனர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பது ரூபா கோட் பண்ணுறோம். எயிட்டி பர்சன்ட் லோன் கிடைக்கும். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் விடிஐ மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று முப்பத்தெட்டு ஓடி இருக்குது. நீட் கண்டிஷனாக இருக்கும். எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் கிடையாது. இந்த வண்டியை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எண்பது ரூபா கோட் பண்ணுறோம். எயிட்டி பர்சன்ட் லோன் கிடைக்கும். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டிசையரில் ஜெட்ஏ ப்ளஸ் ஆட்டோமேட்டிக்கு. இது கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நம்ம கோக்கு நம்ம சேல்ஸ் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் லேக் நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஐ twenty sports model, petrol variant. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடிக்குது. ரெண்டு ஓனர் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட டென்ட் ஸ்க்ராச்சஸ் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸோட பெஸ்ட் ரேட் கோட் பண்ணிட்டு இருக்கோம். அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, பேசிக்கலாம். பெஸ்ட் ரேட்.
பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ஒன்று தொண்ணூறு தான் ஓடி இருக்குது. Proper company record. வண்டியில் எந்த வித டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். அஹ் வண்டி கஸ்டமர் நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு ஐம்பது ஃபைனலாக கேட்குறோம். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Discovery Land Rover Land Rover Discovery வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ எங்கேயுமே இல்லை, நம்மள்ட்ட மட்டும் தான் திருச்சியில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா கேட்குறோம். இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். அப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Baleno Delta, single owner, Trichy number, அறுபத்தையாயிரம் kilometre வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஆறே கால் ரூபா கோட் பண்ணுறோம். ஒரு ஆறு பத்து ஃபைனலாக கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Honda Amaze diesel variant, single owner, V X, air bag, A B S எல்லாமே வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் நாலு ஐம்பது, ஒரு நாலு முப்பது அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பலினோ ஆல்ஃபா ஆட்டோமேட்டிக்கு, டிஎன் எழுபத்தஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வண்டி. ஆட்டோமேட்டிக் வண்டி, petrol, alpha variant, top end. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஆறே கால் ரூபா, ஆறு ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஐட்டன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், இருபது ரிஜிஸ்ட்ரேஷன், நாமக்கல் நம்பர், ஒரே ஓனர், நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ரூபா கேட்குறோம். நாலு ஐம்பது அந்த ரேஞ்ச் அனுசரிச்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஸ்விஃப்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர், நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஐம்பது கேட்குறோம் ஃபைனலாக. ஏன்னா மகேந்திரா X U V three hundred diesel variant, W four. இது ரெண்டு ஓனர், எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எட்டு எட்டாயிரம் ரூபா மார்க்கெட்லேயே விற்கும். நம்ம ஒரு ஏழே கால் ரூபாய் கொடுக்கலாம் வண்டி. லோனும் ஏழு ரூபா, ஏழே கால் ரூபா கிடைக்கும். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen Vento Highline diesel variant, single owner தான் வண்டி. இந்த வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான். இது பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட்டு, ஒன்று ஒன்று பத்து, ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டு. நம்ம கஸ்டமர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் நாலு ரூபா கேட்குறோம். ஒரு மூணு தொண்ணூறு அந்த ரேஞ்ச் ஃபைனலாக கொடுக்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலன்ட்ரா டீசல் வேரியன்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ஒன்று பத்து, ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டு. இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் ரூபா. ஃபைனலாக நாலு ஐம்பது அந்த ரேஞ்ச் ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஜாஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நீட் கண்டிஷனாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது.
இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸோட பெஸ்ட் ரேட் கோட் பண்ணுறோம். அஞ்சு லட்சத்து பத்து பத்து ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து model Honda Jazz, Trichy number, local registration. எந்த ஒரு டென்டல் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா கட்டிக்கலாம். இந்த வண்டி பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுற பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபது ரூபா கோட் பண்ணோம். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்டு லாட்ஜி மாடலு. இது வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் ஓடி இருக்குது. ரெண்டு owner, proper company service record, எந்த ஒரு டென்டல் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர்னு சொல்லுவாங்க. இது நீட் கண்டிஷனாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா, ஆறு பத்து, ஆறு இருபது கோட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வண்டிக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறுரூவா கொடுக்குறோம். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வெர்னா டீசல் எஸ்எக்ஸ் வண்டி. இது டாப் வேரியன்ட் இது. இந்த வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நீட் கண்டிஷனாக இருக்கும். எந்த டென்டல் ஸ்க்ராட்ச் கிடையாது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பது ரூபா வந்து கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு model Verna diesel variant E X type இது. இந்த வண்டி அவுட்லுக் பார்த்தீங்கன்னா நீட் கண்டிஷனாக இருக்கும். எந்த டென்டல் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி அறுபது ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று model Honda City petrol variant. இந்த வண்டி நீட் கண்டிஷனாக இருக்கும். எந்த ஒரு டென்டல் ஸ்க்ராச்சஸும் கிடையாது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸோட பெஸ்ட் ரேட் பண்ணிட்டு இருக்கோம். மூணு எண்பது கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆல்டோ நிற்கிது நம்மள்ட்ட. ஒன்று ரெட்டு, ஒன்று பிளாக்கு. இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு மா மூணு ஓனர் வண்டி இது. இது ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர் வண்டி. பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நீட் கண்டிஷனாக இருக்கும். வண்டி ஓட்டி பழகிறதுக்கு நல்ல லைட் யூசேஜாக இருக்கும். நல்ல நீட் கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா கோட் பண்ணுறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. நான் எஃப்சி எடுக்க மட்டும்தான் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம consulting என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து வண்டி விசிட் பண்ணுங்க. நம்மளால என்ன எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுக்க முடியுமோ கன்ஃபார்மாக பண்ணி கொடுத்துடலாங்க.